திருச்சிற்றம்பலம்.
மூன்றாம் தந்திரம் அட்டாங்க யோகம். உரைத்தனவற்கரி ஒன்று மூடிய நிறைத்த இராசி நிறைமுறை எண்ணி பிறைச்சதம் எட்டும் முன் பேசியே நந்தி நிறைத்த இயமம் நியமம் செய்தானே. செய்த இயம நியமம் சமாதி சென்று உய்யப்பராசக்தி உத்தர பூர்வம் எய்த கவச நியாசங்கள் முத்திரை எய்த உரை செய்வன் இந்நிலைதானே. அந்நெறி இந்நெறி என்னாது அட்டாங்க தன்னெறி சென்று சமாதியிலே நின்மின் நன்னெறி செல்வார்க்கு ஞானத்தில் ஏகலாம் புன்னெறி யாகத்தில் போக்கில்லை ஆகுமே. இயம நியமமே எண்ணிலா ஆதனம் நயமுறு பிராணாயாமம் பிரத்தியாகாரம் சயமிகு தாரணை தியானம் சமாதி அயமுறும் அட்டாங்கம் ஆவது மாமே. இயமம் கொல்லான் பொய்கூறான் களவிலான் எண்குணன் நல்லான் அடக்கம் உடையான் நடுச்செய்ய வல்லான் பகுத்துண்பான் மாசிலான் கள்காமம் இல்லான் இயமத்திடையில் நின்றானே. நியமம். ஆதியை வேதத்தின் அப்பொருளானை சோதியை அங்கே சுடுகின்ற அங்கியை பாதியுள் மண்ணும் பராசக்தியோடுடன் நீதி உணர்ந்து நியமத்தனாமே.
தூய்மை அருள் ஊன் சுருக்கம் பொறை செவ்வை வாய்மை நிலைமை வளர்த்தலே மற்றிவை காமம் களவு கொலையெனக் காண்பவை நேமி ஈரைந்து நியமத்தனாமே. தவம் செவம் சந்தோடம் ஆத்திகம் தானம் சிவன் தன் விரதமே சித்தாந்த கேள்வி மகம் சிவ பூசை ஒன்மதி சொல் ஈரைந்து நிவம் பல செய்யின் நியமத்தனாமே. ஆதனம் இருக்கை. பங்கயமாதி பரந்த பல் ஆதனம் அங்கு உளவாம் இருநாளும் அவற்றினுள் சொங்கில்லையாகச் சுவத்திகமெனமிக தங்க இருப்ப தலைவனுமாமே. ஓரணை அப்பதம் ஊருவின் மேலேறிட்டு ஆரவலித்து அதன் மேல் வைத்தழகுற சீர்திகள் கைகள் அதனை தன்மேல் வைக்க பார்திகள் பத்மாசனம் எனலாகுமே. துரிசில் வலக்காலை தோன்றவே மேல் வைத்து அரிய முழந்தாளில் அங்கையை நீட்டி உருசியொடும் உடல் செவ்வே இருத்தி பரிசு பெறும் அது பத்திர ஆசனமே. ஒக்க அடியினை ஊருவில் ஏறிட்டு முக்கி உடலை முழங்கை தனில் ஏற்றி தொக்க அறிந்து துளங்காது இருந்திடில் குக்குட ஆசனம் கொள்ளலுமாமே. பாத முழந்தாளில் பாணிகளை நீட்டி ஆதரவோடும் வாய் அங்காந்து அழகுற கோதில் நயனம் கொடிமூக்கிலேயுற சீர்திகள் சிங்காதனம் எனச் செப்புமே. பத்திரம் கோமுகம் பங்கயம் கேசரி சொத்திரம் வீரம் சுகாதனம் ஓரேழும் உத்தமமாம் முது ஆசனம் எட்டெட்டு பத்தொடு 100 பல ஆசனமே.
பிராணாயாமம் வழிநிலை. ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்யக் கொண்டு ஏறும் குதிரை மற்றொன்றுண்டு மெய்யர்க்குப் பற்றுக் கொடுக்கும் கொடாது போய் பொய்யரைத் துள்ளி விழுத்திடுந்தானே. ஆரியன் நல்லன் குதிரை இரண்டுள வீசிப் பிடிக்கும் விறகு அறிவாரில்லை. கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால் வாரிப் பிடிக்க வசப்படுந்தானே. புள்ளினும் மிக்க புரவியை மேற்கொண்டால் கள்ளுண்ண வேண்டாம் தானே களிதரும். துள்ளி நடப்பிக்கும் சோம்பு தவிர்ப்பிக்கும் உள்ளது சொன்னோம் உணர்வுடையோர்க்கே. பிராணன் மனத்தொடும் பேராதடங்கி பிராணன் இருக்கில் பிறப்பு இறப்பில்லை. பிராணன் மடை மாறி பேச்சு அறிவித்து பிராணன் அடைபேறு பெற்று உண்டீர் நீரே. ஏறுதல் பூரகம் ஈரட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் 64 ஊறுதல் 32 ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகமாமே. வழியினை வாங்கி வயத்தில் அடக்கில் பளிங்கொத்துக் காயம் பழுக்கினும் பிஞ்சாம். தெளிய குருவின் திருவருள் பெற்றால் வழியினும் வேட்டு அழியனும் மாமே. எங்கே இருக்கினும் பூரி இடத்திலே அங்கே அது செய்ய ஆக்கைக்கு அழிவில்லை. அங்கே பிடித்தது விட்டு அளவும் செல்ல சங்கே குறிக்கத் தலைவனும் மாமே. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றைப் பிடிக்கும் கணக்கறிவாரில்லை. காற்றைப் பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியது வாமே.
மேல் கீழ் நடுப்பக்கம் மிக்குறப் பூரித்து பாலாம் இரேசகத்தால் உட்பதிவித்து மாலாகி உந்தியுள் கும்பித்து வாங்கவே ஆலாலம் உண்டானருள் பெறலாமே. வாமத்தில் ஈரெட்டு மாத்திரை பூரித்தே ஏமுற்ற 32 இரேசித்து காமுற்ற பிங்கலை கண்ணாக இவ்விரண்டு ஓமத்தால் எட்டெட்டு கும்பிக்க உண்மையே. இட்ட அவ்வீடு இளகாதேரேசித்து புட்டிப்படத்தச நாடியும் பூரித்து கொட்டிப்பிராணன் அபானனும் கும்பித்து நட்டங்கிருக்க நமனில்லைதானே. புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கில் உறுப்புச் சிவக்கும் உரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையோனே. கூடம் எடுத்து குடிபுக்க மங்கையர் ஓடுவர் மீளுவர் 12 அங்குலம் நீடுவர் எண்விரல் கண்டிப்பர் நால்விரல் கூடிக் கொளிர்கோல அஞ்செழுத்தாமே. 12 ஆனை பகலிரவு உள்ளது. 12 ஆனையை பாகன் அறிகிலன். 12 ஆனையை பாகன் அறிந்தபின் 12 ஆனைக்குப் பகலிரவு இல்லையே. பிரத்தியாகாரம். கண்டு கண்டு உள்ளே கருத்துற வாங்கிடில் கொண்டு கொண்டு உள்ளே குணம் பல காணலாம். பண்டுகந்து எங்கும் பழமறை தேடியை இன்று கண்டிங்கே இருக்கலுமாமே. நாபிக்குக் கீழே 12 அங்குலம் தாபிக்கு மந்திரம் தன்னை அறிகிலர். தாபிக்கு மந்திரம் தன்னை அறிந்தபின் கூவிக்கொண்டு ஈசன் குடியிருந்தானே.
மூலத்து இருவிரல் மேலுக்கு முன்னின்ற பாலித்த யோனிக்கு இருவிரல் கீழ் நின்ற கோலித்த குண்டலியுள் எழும் செஞ்சுடர் ஞாலத்து நாபிக்கு நால்விரல் கீழதே. நாசிக்கு அதோமுகம் 12 அங்குலம் நீ சித்தம் வைத்து நினையவும் வல்லையேல் மாசித்தி மாயோகம் வந்து தலை பெய்தும் தேகத்துக்கென்றும் சிதைவில்லையாமே. சோதியிரேகைச் சுடரொளி தோன்றிடில் கோதில் பரானந்தம் என்றே குறிக்கொண்மின் நேர்திகழ் கண்டத்தே நில ஒளி எய்தினால் ஓதுவது உன்னுடல் உன்மத்தமாமே. மூலத்துவாரத்தை முக்காரமிட்டிரு மேலைத்துவாரத்தின் மேல் மனம் வைத்திரு வேலொத்த கண்ணை வெளியில் விழித்திரு காலத்தை வெல்லும் கருத்து இதுதானே. எருவிடும் வாசற்கு இருவிரல் மேலே கருவிடும் வாசற்கு இருவிரல் கீழே உருவிடும் சோதியை உள்க வல்லார்க்கு கருவிடும் சோதி கலந்து நின்றானே. ஒரு கால் உபாதியை ஒன் சோதி தன்னை பிரித்துணர் வந்த உபாதி பிரிவை கரைத்துணர் உண்ணல் கரைதல் உள்நோக்கல் பிரத்தியாகாரப் பெருமையதாமே. புறப்பட்ட வாயு புகவிடா வண்ணம் திறப்பட்டு நிச்சயம் சேர்ந்துடன் நின்றால் உறப்பட்டு நின்றது உள்ளமும் ஆங்கே புறப்பட்டு போகான் பெருந்தகையானே. குறிப்பினின் உள்ளே குவலயம் தோன்றும் வெறுப்பு இருள் நீங்கி விகிர்தனை நாடும் சிறப்புறு சிந்தையைச் சிக்கென்று உணரில் அரிப்புறு காட்சி அமரனுமாமே.
தாரணை தொகைநிலை. கோணாமனத்தைக் குறிக்கொண்டு கீழ்கட்டி வீணா தண்டூடே வெளியுறத்தான் நோக்கி காணாக்கண் கேளாச் செவி என்றிருப்பார்க்கு வாழ்நாள் அடைக்கும் வழியதுவாமே. மலையார் சிரத்திடை வானீர் அருவி நிலையாரப் பாயும் நெடுநாடியூடு போய்ச் சிலையார் பொதுவில் திருநடமாடும் தொலையாத ஆனந்தச் சோதி கண்டேனே. மேலை நிலத்தினாள் வேதகப் பெண்பிள்ளை மூல நிலத்தில் துயில்கின்ற மூர்த்தியை ஏல எழுப்பி இவளுடன் சந்திக்க பாலனும் ஆவான் பராநந்தியானையே. கடைவாசலைக் கட்டிக் காலை எழுப்பி இடைவாசல் நோக்கி இனிதுள் இருத்தி மடைவாயில் கொக்குப்போல் வந்தித்து இருப்பார்க்கு உடையாமல் ஊழி இருக்கலுமாமே. கலந்த உயிருடன் காலம் அறியில் கலந்த உயிரது காலின் நெருக்கம் கலந்த உயிரது காலது கட்டில் கலந்த உயிருடன் காலமும் நிற்குமே. வாய்திறவாதார் மனதில் ஓர் மாடுண்டு வாய்திறப்பாரே வழியிட்டுப் பாய்ச்சுவர் வாய்திறவாதார் மதியிட்டு மூட்டுவர் கோய்திறவாவிடிற் கோழையுமாமே. வாழலுமாம் பலகாலும் மனத்திடை போழ்கின்ற வாயு புறப்படா பாய்ச்சுரில் ஏழு சாலேகம் இரண்டு பெருவாய்தல் பாழி பெரியதோர் பள்ளி அறையிலே. நிரம்பிய ஈரைந்தில் ஐந்திவை போனால் இறங்கி விழித்திருந்து என் செய்வை பேதாய் வரம்பினைக் கோலி வழி செய்குவார்க்கு குரங்கினைக் கோட்டை பொதியலுமாமே.
முன்னம் வந்தனர் எல்லாம் முடிந்தனர் பின்னை வந்தவர்க்கு என்ன பிரமாணம்? 300 கோடி உருகதி பேசிடில் என்ன மாயம் இடிகரை நிற்குமே. அரித்த உடலை ஐம்பூதத்தில் வைத்து பொறுத்த ஐம்பூதம் சத்தாதியில் போந்து தெரித்த மனாதி சத்தாதியில் செல்ல தரித்தது தாரணை தற்பரத்தோடே. தியானம் நினைதல். வருமாதி ஈரட்டுள் வந்த தியானம் பொருவாத புந்தி புலன் போகமேவல் உருவாய சத்தி பரத்தியான முன்னுங் குருவார் சிவத்தியானம் யோகத்தின் கூரே. கண்ணாக்கு மூக்குச் செவிஞானக் கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்றுண்டு அண்ணாக்கின் உள்ளே அகண்ட ஒளிகாட்டி புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே. ஒண்ணா நயனத்தில் உற்ற ஒளிதன்னை கண்ணாரப் பார்த்து கலந்தங்கிருந்திடில் விண்ணாறு வந்து வெளிகண்டிட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே. ஒரு பொழுது உண்ணார் உடலொடு உயிரை, ஒரு பொழுது உண்ணார் உயிருள் சிவனை, ஒரு பொழுது உண்ணார் சிவனுரை சிந்தையை, ஒரு பொழுது உண்ணார் சந்திரப்பூவையே. மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி சினத்து விளக்கினை செல்ல நெருக்கி அனைத்து விளக்கும் திரிஒக்கத் தூண்ட மனத்து விளக்கது மாயா விளக்கே. எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினும் கண்ணாரமுதினை கண்டறிவாரில்லை. உள்நாடி உள்ளே ஒளிபெற நோக்கிடில் கண்ணாடி போல கலந்து நின்றானே.
நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தானில்லை தேட்டமும் இல்லை சிவன் அவனாமே. நயனம் இரண்டையும் நாசிமேல் வைத்திட்டு உயர்வெழா வாயுவை உள்ளே அடக்கி துயரற நாடியே தூங்க வல்லார்க்கு பயனிது காயம் பயமில்லைதானே. மணிகடல் யானை வார்குழல் மேகம் அணிவண்டு தும்பி வளைபேரிகை யாழ் தணிந்தெழு நாதங்கள் தாமிவை பத்தும் பணிந்தவர்க்கு அல்லது பார்க்க ஒண்ணாதே. கடலொடு மேகம் களிரொடும் ஓசை அடையெழும் வீணை அண்டர் அண்டத்து சுடர் மண்ணு வேணுச் சுரிசங்கின் ஓசை திடமறி யோகிக்கு அல்லால் தெரியாதே. ஈசன் இயல்பும் இமையவர் ஈட்டமும் பாசம் இயங்கும் பரிந்துயிராய் நிற்கும் ஓசையதன் மணம் போல விடுவதோர் ஓசையாம் ஈசன் உணரவல்லார்க்கே. நாத முடிவிலே நல்லாள் இருப்பது நாத முடிவிலே நல்யோகம் இருப்பது நாத முடிவிலே நாட்டம் இருப்பது நாத முடிவிலே நஞ்சுண்ட கண்டனே. உதிக்கின்ற ஆறினும் உள்ளங்கி ஐந்தும் துதிக்கின்ற தேசுடை தூங்கிருள் நீங்கி அதிக்கின்ற ஐவருள் நாதம் ஒடுங்க கதிக்கொன்றை ஈசன் கழல் சேரலாமே. பள்ளி அறையிலே பகலே இருளில்லை கொள்ளி அறையில் கொளுத்தாமற் காக்கலாம் ஒள்ளிது அரியிலோர் ஓசனை நீளிது வெள்ளி அறையில் விடிவில்லைதானே. கொண்ட விரதம் குறையாமல் தானுன்றி தண்டுடன் ஓடித் தலைப்பட்ட யோகிக்கு மண்டலம் மூன்றினும் ஒக்க வளர்ந்தபின் பிண்டமும் ஊழி பிரியாது இருக்குமே.
அவ்வவர் மண்டலமாம் பரிசொன்றுண்டு அவ்வவர் மண்டலத்து அவ்வவர் தேவராம். அவ்வவர் மண்டலம் அவ்வவர்க்கே வரில் அவ்வவர் மண்டலம் ஆயம் மற்றோர்க்கே. இளைக்கின்ற நெஞ்சத்து இருட்டறை உள்ளே முளைக்கின்ற மண்டலம் மூன்றினும் ஒன்றி துளைப்பெரும் பாசம் துருவிடுமாகில் இளைப்பின்றி மார்கழி ஏற்றமதாமே. முக்குண மூடற வாயுவை மூலத்தே சிக்கென மூடி திரித்து பிடித்திட்டு தக்க வலம் இடம் நாழிகை சாதிக்க வைக்கும் உயிர் நிலை வானவர் கோனே. நடலித்த நாபிக்கு நால்விரல் மேலே மடலித்த வாணிக்கு இருவிரல் உள்ளே கடலித்திருந்து கருதவல்லார்கள் சடலத் தலைவனை தாமறிந்தாரே. அறிவாய் அசத்து என்னும் ஆறாறு அகன்று செறிவான மாயை சிதைத்து அருளாலே பிரியாத பேரருள் ஆயிடும் பெற்றி நெறியான அன்பர் நிலை அறிந்தாரே.